இலங்கை யாழ்ப்பாணம் புங்குடுதீவு முதலாம் வட்டாரம் பெருங்காடு கிராஞ்சியம்பதியை பிறப்பிடமாகவும் தற்போது இந்தியா திருச்சி சீனிவாச நகரை வசிப்பிடமாகவும் கொண்ட அமரர் திருமதி பவானி தேவி அவர்கள் பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இறைவனடி சேர்ந்தார். கந்தசாமி நாகரத்னம் அவர்களின் அன்பு மகளும் காலஞ்சென்ற சதாசிவம் விசாலட்சி அவர்களின் அன்பு மருமகளும் உலகநாதன் அவர்களின் அன்பு மனைவியும் கோபு, பவிதாஸ், பிரசாந்த், சுதர்ஷன் ஆகியோரின் அன்பு தாயாரும் ஆகிய பவானி தேவி அவர்கள் பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் அறிய தருகிறோம். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.